இங்கே பாருங்கள், இது கடலச்செடி. இந்த கடலச்செடியில் என்னென்ன போடுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், உளுந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இதான் உளுந்து செடி. இங்கே பாருங்கள், இதான் வந்து உளுந்து. உளுந்து பாருங்கள், இந்த ஓரத்தெல்லாம் ஓரக்கால்லெல்லாம் வந்து இப்படி தான் உளுந்து ஊனுவாங்க, வீட்டுக்கு போதும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இப்போல்லாம் வந்து கடல முளைக்காத விட்டுருச்சு. அதனால் வந்து இங்கே பார்த்திங்கன்னா இப்போ உளுந்து ஊனியிருக்கோம். அடுத்தது பாருங்கள் என்னென்ன. அப்புறம் இந்த வாய்க்கால்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நடுவில் வெங்காயமும் ஊனியிருக்காங்க பாருங்கள். ஓரத்தில் அந்த ஓரம் ஃபுல்லாக இருக்கிறது பூரா உளுந்து, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு அது மாதிரி ஊனிக்கிறது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் நடுவில் இருக்கிறதுலாம் வெங்காயம். இந்த மாதிரி வரப்பில் வாய்க்காலில் இது மாதிரிலாம் வந்து தண்ணி ஓடுற இடத்துல வந்து வெங்காயம் ஊனிக்கிறாங்க. ஃபுல்லாக பாருங்கள், வீட்டுக்கு போதும் வெங்காயம் ஊனிக்கிறதெல்லாம் இது மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. இடையில ஊடு பயிருன்னு சொல்லிட்டு இதான் ஃபுல்லாக இங்கே பார்த்துட்டே பாருங்க. இங்கே பாருங்கள், வாய்க்காலில் எல்லாம் வந்து உளுந்து எப்படி ஊனியிருக்காங்கன்னு. இதான் உளுந்து பாருங்கள். கடல கொல்லைக்கு தண்ணி விட்ருக்கு. தண்ணி விட்டதுலேயே இந்த பாருங்கள் ஓரமாக இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி உள்ளது தான் வந்து ஊனியிருக்காங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா கரும்பு போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், கடலச்செடிலாம் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் முருங்கை. இதெல்லாம் வந்து கடலைக்கு இடையிலே போட்டுருவாங்க. இது பிடுங்கினோடனே முருங்கை வந்து வளர்ந்துரும். அப்போ தான் வந்து முருங்கை போன வருஷம் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ போட்டிருப்போம், முருங்கை உரிக்கிற வீடியோ. வெள்ளை கலர் இதான் வந்து கடலச்செடியோட பூவு. இங்கே பாருங்கள், இதான் வந்து கடலச்செடிலாம் ஃபுல்லாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் கிழங்கு வச்சிரும்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.